Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, படைத்த தேவனே உங்கள் கரத்தை பிடித்துள்ளார். ஆதார வசனம் ஏசாயா 45:1. கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலதுகையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது. அன்பின் மக்களை, அபிஷேகம் பண்ணின கோரேசின் கையை பிடித்து பேசுகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அந்த கோரேசு நீங்கள் தான். அந்த இடத்தில் உங்கள் பெயரை போட்டுக்கொள்ளுங்கள். ரட்சிக்கப்பட்ட ஆவியின் அபிஷேகம் பெற்ற உங்கள் கையை பிடித்துத்தான் இப்போது பேசி கொண்டிருக்கிறார். ஏன் கையை பிடிக்க வேண்டும்? சும்மா பேசினாலும் காது கேட்குமே. ரொம்ப சோர்ந்து போய் இருக்கும் பொழுது, வழியே இல்லையா, இனி அவ்வளோதானா நம் வாழ்க்கை, நமக்கு விடிவே இல்லையா என்று நினைக்கும் போது கரிசனமுள்ள தகப்பன் கையை பிடிக்கிறார். அவர் கரத்தை நம்மேல் வைக்கிறார். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நெருக்கி வைக்கிறார். நமக்கு பலன் உண்டாகும்படிக்கு. சரீரத்தில் உணர்வு உண்டாகாமல் இருக்கலாம், ஆனால் ஆவியில் உணர்வு உண்டாகும். இப்பொழுது உங்கள் கையை உங்களுடைய ஆவிக்குள்ளே நீங்கள் உணர்கிறீர்கள், உணர வேண்டும். நீங்கள் உற்சாகமாக ஆம் ஆம் என் கையை பிடித்துத்தான் பேசுகிறார் என்று சத்தமாக அறிக்கை செய்யுங்கள். அவர் உங்களது கையை பிடித்து விட்டார். உங்களோடு பேசி கொண்டிருக்கும் போதே அடைபட்ட கதவுகள் எல்லாம் திறக்கப்படுகின்றன. அவர் கரத்தை பிடித்து விட்டால் வழியை உண்டாக்காமல் கரத்தை பிடிக்க மாட்டார். அவர் கரத்தை பிடித்து விட்டால், உங்களோடு பேச ஆரம்பித்து விட்டால், வழி இருக்கிறது, வா இதிலே நடுவும், நான் உனக்கு முன்னே போகிறேன், தடைகளெல்லாம் நீக்கிறேன், கோணலானதை செவ்வையாக்குகிறேன், எதெல்லாம் வெண்கல கதவுகளை உடைக்கிறேன், இருப்பு தாழ்பால்களை முழிக்கிறேன், அந்தகாரத்திற்கு புதையல்களை கொடுக்கிறேன், ஒளிப்படுத்த பொக்கிஷத்தை எடுத்து கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். வாசித்து பாருங்கள் 45ஆம் அதிகாரம் ஏசாயா. அதற்காகத்தான் கையை பிடித்துள்ளார். உங்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும். சூழ்நிலைகளை பார்க்காதே, நான் உன் கரத்தை பிடித்திருக்கிறேன், பிடித்துத்தான் சொல்லுகிறேன். யார் யாரெல்லாம் உலகத்தின் கரம் பிடித்தால் விட்டு விடலாம், நான் பிடித்தால் விட மாட்டேன். வழியை உண்டாக்கி விட்டுத்தான் பிடித்திருக்கிறேன் என்று உங்களை பார்த்து சொல்கிறார். ஆண்டவர் ஒரு நகரத்தை பார்த்து, ஒரு தீவை பார்த்து, ஒரு தேசத்தை பார்த்து, ஒரு கூட்டத்தை பார்த்து பேசினது உண்டு. இப்போது இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வரும் ஒரு தனிப்பட்ட நபரை உங்களை பார்த்து பேசுகிறார். கர்த்தர் பல விதங்களில் பேசுகிறார். வானத்திலிருந்து மேகத்திலிருந்து சத்தம் உண்டாகிறது, பேசுகிறார். தீர்க்க தரிசியின் மூலமாக பேசுகிறார். வேதம் முழுவதும் அதுதானே, அவர் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் தானே. சொப்பனத்தின் மூலமாக பேசுகிறார், தரிசனம் கொடுத்து பேசுகிறார். அவரை பற்றி நாம் தியானித்துக் கொண்டிருக்கும் போது வார்த்தையின் மூலம் பேசுகிறார். யாரை கொண்டாகிலும் எப்படி ஆகிலும் கர்த்தர் உங்களோடு பேசுவார். இப்போது இந்த செய்தியின் மூலமாக பேசுகிறார். நீங்கள் விசுவாசிக்க வேண்டும்.
தினமும் இப்படிப்பட்ட செய்தி வருகத்தான் செய்கிறது என்று விட்டுவிட்டால் விட்டுவிடலாம். உங்களுக்கு எப்படி சொன்னால் புரியும் என்பது அவருக்கு தெரியும், எனக்கு தெரியாது. கர்த்தர் நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாக தாவீதிடம் பேசினார். 1 நாளாகும் 17ஆம் அதிகாரம் 7-15 வரை. நீ ஆலயம் கட்ட வேண்டாம், மகன் கட்டுவான், மகன் இப்படி இருப்பான், சிங்காசனத்தை என்றும் ஆட்கள் உண்டு என்று சொல்லுகிறார். தாவீது பதில் சொல்கிறான், தேவனான கர்த்தராகிய நீர் உமது அடியாளுடைய வீட்டை குறித்து வெகு தூரமாயிருக்கும் காலத்து செய்தியும் சொல்லி என்னை மகா மேன்மையான சந்ததியை மனுஷனாக பார்த்தீர் என்கிறார். கர்த்தர் உங்களோடு பேசும் பொழுது உங்களை சாதாரண மனுஷர் கிடையாது, மகா மேன்மையான மனுஷனாக ஆக்குவதற்காகத்தான் பேசுகிறார். கர்த்தர் ஆபிரகாமோடு ஈசாக்கை பற்றி பேசினார், வருங்கால சந்ததியை பற்றி பேசினார். அப்படியே இன்றும் நடந்து வருகிறது. நடக்குதா இல்லையா? விசுவாச மார்க்கத்தார் எல்லாரும் ஆபிரகாமின் சந்ததிகள், அவர்களெல்லாம் பரிசுத்தவான்கள். அவரிடம் பேசியிருப்பார், நம்முடன் எப்படி என்று யோசிக்காதீர்கள். எரேமியா எனக்கு பேச தெரியாது என்றான். எரேமியா 1:6. கர்த்தர் அவனை வாயை தொட்டார். பேசுவதற்கு முன் உங்களையும் அப்படியும் தொடுகிறார். ஏசாயா 6:6-7 வசனங்களில், நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த உதடுள்ள மத்தியில் வாழ்கிறேன் என்றான் ஏசாயா. நாவை தொட்டார். மோசே எனக்கு பேச தெரியாது, திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்றான். யாத்திராகமம் 4:10. கர்த்தர் விடவில்லை. கர்த்தர் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டும், உனக்கு போதிப்பேன் என்றார். அப்படி நீங்கள் இந்த இன்டர்வியூக்கு போகிறேன், எனக்கு பேச தெரியவில்லையே, இந்த ஆஃபீஸர் முன்னால் நாளைக்கு நிற்க வேண்டி இருக்கிறது, என்ன சொல்வது எப்படி சொல்வது தெரியவில்லையே, வீட்டின் இந்த பிரச்சனை குறித்து நாளைக்கு பேச வேண்டி இருக்கிறது, எங்கே ஆரம்பித்து எப்படி பேசுவது தெரியவில்லையே என்று கலங்காதீர்கள். அதற்காகத்தான் கையை இப்பொழுது பிடித்திருக்கிறார். உங்கள் கையை பிடித்திருக்கிறார். உங்கள் வாயோடு இருந்து பேசுவார். இயேசு சீஷர்களை பார்த்து இப்படி சொல்ல பலப்படுத்தினார். உங்களை ராஜாக்களுக்கு முன்பாகவும் அதிபதிகளுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தும் போது எப்படி பேசுவோம் என்றும் என்னத்தை பேசுவோம் என்று கவலைப்படாதீர்கள். நீங்கள் பேச வேண்டியது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார். அல்லேலூயா. அப்படி ஆவியை, தம்முடைய ஆவியை உங்களுக்குள் நிறைத்து வைத்திருக்கிறார். தம்முடைய வார்த்தையை உங்களுக்குள் வைத்திருக்கிறார். எந்தெந்த சமயத்தில் எதை பேச வேண்டுமோ அது ஆவியானவர் உணர்த்துவார், ஞாபகப்படுத்துவார். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 18, 19, 20 வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். இது நடவடிக்கை புஸ்தகத்தில் நாம் பார்க்கலாம். கொண்டு போய் சங்கத்தை, ஆலோசனை சங்கத்தின் முன்பாக சீஷர்களை நிறுத்தினார்கள். அவர்கள் பேசினதை பார்த்து, இவர்கள் கல்லாதவர்களே, எப்படி இவர்களுக்கு இந்த ஞானம்? இயேசுவோடு இருந்தார்கள். அப்படித்தான் உங்களை சொல்வார்கள். இவர்கள் இயேசுவை வணங்குகிறவர்கள், சர்ச்சுக்கு போகிறவர்கள், வேதம் வாசிக்கிறவர்கள், அதனால் தான் இத்தனை ஞானம். இது உங்கள் மூலமாக வெளிப்படும். கர்த்தர் உங்கள் கையை பிடித்திருக்கிறார், அதற்காகத்தான் பிடித்திருக்கிறார். அப்படியே உங்கள் வாயில் கர்த்தர் சரியான வார்த்தையை வைப்பார். எதிராளி எதிர்த்து பேச முடியாதபடி வார்த்தையை வைப்பார்.
மூன்று விதங்களில் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். அவர் கரத்தை நீட்டி தொட்டு பேசுகிறார். பேசுவதற்கு முன் நம்மை தொடுகிறார். இது சரீர உணர்வை சார்ந்ததல்ல, ஆவியில் நம்மை தொடுகிறார். தம் கரத்தை நம்மேல் வைத்து பேசுகிறார். அடுத்து கரத்தை பிடித்து பேசுகிறார். எப்பிராயீமை கைப்பிடித்து நடக்க பழக்குகிறேன் என்கிறார். உங்களைத்தான் சொல்கிறார், என்னைத்தான் சொல்கிறார். கர்த்தர் நம் கரத்தை பிடித்தாரானால் ஒரு வழியை ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டு தான் பிடிக்கிறார். அதிலே நடக்க, செல்ல, கடைபிடிக்க, செய்ய நம்மை தூண்டுகிறார். அவர் திறந்த வழியை அடைக்க எவனாலும் முடியாது. தாவீதை சவுல் காடு காடாக துரத்தினான். சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அவனை ஆக்குவதை தடுக்க முடியவில்லையே. தாவீதுடைய 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்தில் அபிஷேகம் பண்ணி பேசினாரே, தடுக்க முடியாது. உங்களை குறித்து ஒரு திட்டம் வைத்துள்ளார். உங்களை பிடித்திருக்கிறார், பேசுகிறார். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் தன் கையை வைத்து நெருக்குகிறார். இதைத்தானே தாவீது சொன்னார், நீர் என்னை முற்புறத்திலும் பிற்புறத்திலும் கையை வைத்து நெருக்கி பிடித்திருக்கிறீர் என்று. ஏன் முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நம்மை நெருக்குகிறார்? உலகம் நெருக்கக்கூடாது. உலகம் நெருக்கினால் அழித்து விடும், நாம் அழிந்து போய்விடுவோம். அவர் நெருக்கினால் அவருடைய கரத்துக்குள் பாதுகாப்பாக இருப்போம். நெருக்கம் நெருக்கம்தான். கண் நெருக்கிறீரே என்று வருந்தாதீர்கள். உலகத்தார் கையில் நெருக்கப்பட்டால் நாம் ஒன்றுமில்லாமல் போய்விடுவோம். உங்களுக்கு கொடுத்த தரிசனம் நிறைவேற்றவே நெருக்குகிறார். அவர் நெருக்கத்தில் நன்மையால் முடியும். ஆபிரகாமை நெருக்கினார். எப்படி நெருக்கிறார்? இஸ்மவேலை அனுப்பிவிடுகிறார். பெத்த மகன் அல்லவா, முதல் முதல் பெற்றிருக்கிறான். அவனோடு சேர்ந்தான விருத்த சேதனம் பண்ணி கொண்டான். அவன் மனசு எப்படி வேதனைப்பட்டிருக்கும். நன்மை. அவன் இருந்திருந்தால் ஈசாக்கு வளர்ந்திருக்க முடியாது. ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் ஈசாக்கை பலிகொடு என்று கேட்டு நெருக்கினார். முடிவு என்ன ஆயிற்று? திரும்ப பெற்றுக்கொண்டார். அது மட்டுமா? எத்தனை ஆசீர்வாதங்கள். யோபுவை நெருக்கினார், ஜீவன் மட்டும்தான் இருந்தது, இரட்டத்தனையாக கொடுத்தார். தாவீதை நெருக்கினார், சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கினார், ஆடு மேய்த்தவனை. யோசேப்பை நெருக்கினார்கள், தரிசனம் பெற்றவன். அந்த தரிசனம் நிறைவேறாமல் போவதற்காக உலகம் நெருக்கினது. அதிலிருந்து விடுக்கு என்று பிடிக்க கொண்டது அவர் நெருக்கினார், வைத்தார். எகிப்துக்கு ராஜாவா, எகிப்துக்கு தலைவனாக வைத்தார். ஆசீர்வாதத்தில் முடிந்தது. அன்பர்களே, அவர் நம்மை தொட்டால் சுகமே நன்மையே, நாம் அவரை தொட்டால் சுகமே நன்மையே அன்றுதானே இருக்கிறது. இயேசு எவர்களை தொட்டார்களோ சுகமாக்கினார்கள், எவர்களெல்லாம் இயேசுவை தொட்டார்களோ சுகப்படுத்தப்பட்டார்கள் என்று இருக்கிறதே. அவர் நம்மை தொடுவதற்கு முன் நாம் அவர் சமூகத்தில் ஜெபத்தின் மூலம், உபவாசத்தின் மூலம், துதி ஸ்தோத்திரத்தின் ஆராதனை மூலமாக அவருடைய பிரசங்கத்தில் நாம் பிரசன்னத்தில் நுழைந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, நெருக்கங்கள் எப்படி இருந்தாலும் சரி, உலகத்துக்குள்ளே பாதுகாப்பு தேடாதீர்கள். உங்கள் கரத்தை அங்கே நீட்டாதீர்கள். அவர் சமூகத்தில் நுழைந்து கொள்ளுங்கள்.
தாவீது சொல்கிறான், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிச நித்திய பேரின்பம் உண்டு, நிச்சயம் உண்டு. அவர் பிரசன்னத்துக்குள் இருந்து பழக்கப்பட்டப்பட்ட யாவருக்கும் இந்த கிருபை உண்டு. அவர் உங்கள் கரத்தை பிடித்து விட்டால் உலகமே எதிர்த்து வந்தாலும் உங்களை அசைக்க முடியாது, உங்கள் உயர்வை தடுக்க முடியாது. அல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, என் கரம் பிடித்த நீர் என்னை இறுதி வரை நடத்தி கரை சேர்ப்பீர். சாதாரண கரை அல்ல, உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பீர். என் தகப்பனாக யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன் என்று சொன்னீரே, அது நடக்கும். என்னோடு பேசும். அடியான் அப்படியே கீழ்ப்படிந்து நடக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, கர்த்தரின் கரத்தை பிடித்திருப்பதால் என் நடை சீராக இருக்கும். உலகத்தாரிடம் நான் கை நீட்ட வேண்டிய அவசியமில்லை, நீட்ட விட மாட்டார். ஆமேன். ஹல்லேலூயா.